Thadayam News நேயர்களே வணக்கம். நீண்ட மாதங்களுக்கு பிறகு எல்ஃபின் தொடர்பான ஒரு பதிவை இன்றைக்கு வெளியிடுகிறேன். திருச்சியை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வந்த எல்ஃபின் நிதி நிறுவனம் மோசடி வழக்குகளில் சிக்கி நாடு முழுவதும் அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்கள் இன்றைக்கு சீரழிந்திருக்கிறார்கள். அந்த நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் திருச்சி மத்திய குற்றப்பிரிவு போலீசில் புகார் கொடுத்தார்கள். அவர்கள் புகார் கொடுத்து பல மாதங்கள் ஆகிவிட்டது. இந்நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு திருச்சி மத்திய குற்றப்பிரிவு டிஎஸ்பி லில்லி கிரேஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் ஏற்கனவே எல்ஃபின் நிதி நிறுவனத்தில் புகார் கொடுத்தவர்கள் உரிய ஆவணங்களுடன் சிறப்பு புலனாய்வு குழு முன்பு ஆஜராகி வாக்குமூலம் அளிக்காதவர்கள் வாக்குமூலம் அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மேலும் அந்த எல்ஃபின் நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுக்காமல் யாராவது இருந்தால் உடனடியாக திருச்சி டிசிபியில் நேரில் ஆஜராகி புகார் கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல செயல்பாடாக தெரிகிறது. எல்ஃபின் நிதி நிறுவனத்தில் பணம் செலுத்தி ஏமாந்தவர்களுக்கு இனி ஒரு விடிவு காலம் வரும் என்று திருச்சி டிசிபியினுடைய அறிக்கை நமக்கு தெரிவிக்கிறது. எனவே நாடு முழுக்க எல்ஃபின் நிதி நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் புகார் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு சிலர் புகார் கொடுக்காமல் இருந்தால் யார் பேச்சையும் கேட்காமல், எந்த புரோக்கர் பேச்சையும் நம்பாமல் உடனடியாக திருச்சி டிசிபி போலீசார் முன்பு ஆஜராகி உரிய ஆவணங்களோடு புகார் கொடுங்கள். ஏற்கனவே புகார் கொடுத்தவர்கள் வாக்குமூலம் கொடுக்காமல் இருந்திருந்தால் உடனடியாக புரோக்கர்களை அழைத்து கொண்டு செல்லாமல் உரிய ஆவணங்களோடு நேரில் சிறப்பு புலனாய்வு குழு முன்பு ஆஜராகி உங்களுடைய வாக்குமூலங்களை கொடுக்க வேண்டும். இதை நீங்கள் ஆவணங்களோடு கொடுத்தால்தான், ஆவணங்களோடு புகாரை நீங்கள் தாக்கல் செய்தால்தான் எல்ஃபின் நிதி நிறுவனத்தின் மீது சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய முடியும் நீதிமன்றத்தில். அப்படி தாக்கல் செய்யப்படுகிற குற்றப்பத்திரிகையின் மீது நடைபெறுகிற விவாதங்களுக்கு பிறகு தீர்ப்புகள் சாதகமாக வர வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கொடுக்கிற ஆதார ஆவணங்களும் திருச்சி டிசிபி போலீசாருக்கு நீங்கள் கொடுக்கிற முழுமையான ஒத்துழைப்பும் தான் இது ஒரு தீர்வாக அமையும். எனவே நண்பர்களே, உடனடியாக புகார் கொடுக்காமல் இருந்தால் சென்று புகார் கொடுங்கள். வாக்குமூலம் கொடுக்காதவர்கள் உடனடியாக சென்று வாக்குமூலம் கொடுங்கள் என்றும் உங்களுடன் தடயம் பாபு.